அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வாங்க. நம்மளுடைய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்திலிருந்து என்னென்ன நல்ல வழிகள் பிறக்க இருக்கு, இந்த மாத கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ரிஷப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்மளுடைய ரிஷப ராசி அன்பர்கள் ரொம்ப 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 பொறுமைசாலிங்க. அதே மாதிரி பத்து வார்த்தை ச சொல்ல வேண்டிய வார்த்தையை ஒரே இடத்துல டக்குன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல நம்ம என்ன பேச வந்தோமோ அதை கரெக்டாக தெளிவாக சொல்லக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அது மறைமுகமாவது சொல்லிடுவாங்க, அந்த இடத்துல என்ன சொல்லணுமோ அதை. அப்படிப்பட்ட நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ராசியில குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்துல கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவானும், பாக்கியஸ்தானத்துல சூரிய பகவானும், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் சனி பகவான் என இருக்கிறாங்க. லாபஸ்தானத்துல ராகு பகவான் என கிரக நிலைகள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் முப்பது நாட்களுமே இருக்கு. இதனால இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. திட்டமிட்ட அனைத்து காரியமுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு உணர்ச்சி வசப்படாமல் ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் நடத்துனீங்க அப்படின்னாவே நல்ல பல சாதனைகளை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டீங்கன்னாவே பிரச்சனை கொலாப்ஸ் ஆயிரும். அதனால முடிந்த அளவுக்கு அவசரப்படாமல் நிதானமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா காரியமுமே வெற்றியாக தான் அமையும். எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வெற்றியே கிடைக்க போகுதுன்னா கூட கொஞ்சம் நிதானமாகவும் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த தை மாதத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். அதிக முயற்சி செய்ய வேண்டிய இருக்கும். கொஞ்சம் கடினமாக முயற்சி பண்ணினீங்கன்னா தான் நல்ல ஒரு வெற்றியை டக்குன்னு எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த ஏற்றத்தாழ்வு நுணுக்கங்களை கொஞ்சம் கற்றுக்கோங்க.
பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. குருவோட பார்வை இருக்கிறதுனால தடைப்பட்ட எல்லாமே இனி உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில், அதே மாதிரி திருமணத்தில் எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களை தொடர்ந்து வந்து பாடாப்படுத்திருக்கும். அது எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். பணியாளர்களுடைய செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். அவங்க கரெக்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் வித்தியாசமாக செய்வாங்க. அது உங்களுக்கு கோபத்தை வர வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. லாபம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. எதிர்பார்த்த பண உதவியும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணி சுமை காரணமாக கொஞ்சம் அதிகமான நேரம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நெருப்பு ஆயுதங்கள் பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க. குடும்பத்துலேயும் ஒரு நிம்மதி நிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் நிறைவாக இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையை காத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை துணை மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. உறவினர்கள், நண்பர்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த உறவினர்கிட்டையும் நண்பர்கிட்டையும் சின்ன சின்ன வேற்றுமை உண்டாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகிறது ரொம்பவும் நல்லது. எப்போவுமே நீங்கள் அப்படி தான் பழகுவீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேறுபாடுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வெளிநாட்டில் படிக்க வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே சிந்தித்து செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். உங்களுடைய கடினமான முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். கட்சி தொண்டர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சக தொண்டர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்க மூலிமா கூட ஏதாவது ஒரு பாராட்டு இந்த மாதத்தில் கிடைக்கும். மேலிடத்துல இருந்தும் சந்தோஷம் தர மாதிரி ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு படிப்படியான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ரசிகர்களுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. சக கலைஞர்களும் உங்களுக்கு நன்மை தர மாதிரி ஏதாவது ஒரு நல்ல செய்தியை தேடி தருவாங்க. புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த டைம் அமையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். பாடங்கள் படிக்கும்போது ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் செல்லும்போது இந்த ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாகவே எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆயுதங்களை பயன்படுத்தும் போதும் நெருப்பை பயன்படுத்தும் போதும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் விபத்துகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற தை மாதம் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு குதூகலமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வாகனத்தை விற்றுட்டு புது வாகனம் வாங்குவதற்கான ஆர்வம் அதிகமாக இருக்கும். பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த டைம் நடைபெறும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களது வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். தொலைதூர தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு அது எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். நீண்ட நாளுக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, அது திரும்பி கைக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பணம் கூட இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய செயலுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனதில் ஒரு கவலை, பிரச்சனை இது எல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சீவஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, புதிய பொறுப்பு, அந்தஸ்து, செல்வாக்கு இதெல்லாம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் இதுநாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொழிலில் கூட எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்க, பில்டர்ஸு, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் சென்று தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதன் மூலிமா சில சலுகைகளும் இந்த டைமு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த நல்ல ஒரு மாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்திருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நகை, ஆடை, ஆபரணங்கள்லாம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணிங்கன்னா நல்லா வாங்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பாதிப்புகள், பிணக்குகள் இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். படிப்பில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க.
ஏன்னா எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கிறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பரம்பரை நோய் நீண்ட நாளாக பாடாப்படுத்திகிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் பரம்பரை நோயெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.